இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம், அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர். இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
மக்களை பற்றி நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், உங்கள் தீர்மானங்களை மற்றவர்கள் எடுப்பதற்கு நீங்கள் விடாதிருங்கள். பிறர் நம்மை கட்டுப்படுத்தவும் கையாளவும் விடாதிருங்கள். வேதம் சொல்லுகிற காரியத்தை சரியாக பகுத்தறிந்து கொள்ள வேண்டும். உங்களை அல்ல, மற்றவர்களையும் பிரியப்படுத்தும்படி வாழுங்கள். அதே வேதம் சொல்லுகிறது, மனிதர் பிரியராக வாழ வேண்டாம் என்று. அதாவது சத்திய வார்த்தையை சரியாக பகுத்தறிய தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் வேதம் முரண்பாடானவற்றை சொல்லுகிறது என்று நினைப்போம். அது உண்மையும் அல்ல. யோவான் பனிரெண்டு நாற்பத்தி ரெண்டை வாசித்து துவங்க விரும்புகிறேன். புறக்கணிப்பு மற்றும் அங்கீகாரமின்மை நம்மை பயமுறுத்துகிறது. சில சமயங்களில் அங்கீகாரத்திற்கு அடிமையாகி விடுகிறோம். அனைவரும் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என விரும்புகிறோம். அனைவரின் அங்கீகாரத்தையும் நம்மால் நிச்சயமாக பெறவே முடியாது. தேவன் மட்டும் நம்மை அங்கீகரித்தால் போதும் என்ற நிலைக்கு நாம் அனைவருமே வர வேண்டியது அவசியம். மக்களும் நம்மை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறோம். அவர்கள் ஏற்காவிட்டாலும் அவர்களது அங்கீகாரமின்றியும் நம்மால் வாழ முடியும். சொல்லுங்கள், பிறரது அங்கீகாரமின்றியும் வாழுவேன், புறக்கணிக்கப்பட்டும் பிழைப்பேன். சரி, வேதம் சொல்கிறது, விசுவாசிக்கிறவன் எவனும் தேவ உறவு என்று வரும்போது ஒருபோதும் புறக்கணிக்கப்படுவதே இல்லை. ஆக மக்கள் என்னை ஒதுக்கலாம், ஆனால் என்னை பிரியமானவனாக தேவன் ஏற்றுக்கொள்கிறார், என்னை ஏற்றுக்கொண்டார். யோவான் பன்னிரண்டு நாற்பத்தி ரெண்டில் பிறரது எண்ணம் தங்களது ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டுப்படுத்த இடம் கொடுத்து விட்டார்கள். ஆகிலும் அதிகாரிகளிலும் அநேகர் இயேசுவிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்படி இருந்தும் அங்கிருந்த ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்கப்படாதபடி பரிசேயர் நிமித்தம் அதை வெளிப்படையாக அறிக்கை பண்ணாதிருந்தார்கள். அவர்கள் தேவனால் வருகிற அங்கீகரிப்பு மற்றும் மகிமையிலும் மனுஷரால் வருகிற கனத்தையும் மகிமையையும் அதிகமாக விரும்பினார்கள். தேவனின் பாராட்டலை விட மனிதனின் பாராட்டலையே அதிகமாக நாடினார்கள். அது துக்கமானது. இப்போது நீங்கள் சென்று கொண்டிருக்கிற சபையை விட்டுவிட்டு வேறு சபைக்கு போகும்படி தேவன் உங்களில் ஏராளமானோரை ஏவிக் கொண்டிருக்கலாம். ஆனால் அப்படி செய்தால் புறக்கணிக்கப்படுவோம் என்று அறிவோம். எனவே சரியான போஷாக்கு இல்லாத இடத்திலே இருக்கிறோம். பிறரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதால் வளராமல் இருக்கிறோம். நீங்கள் ஆனந்தமாக வாழும்படிக்கு ஒன்றை உங்களிடம் வருந்தி கேட்கிறேன். நீங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானங்களை மற்றவர்கள் எடுக்க விடாதிருங்கள்.
கடினமாக இருக்க சொல்லவில்லை. யாருடைய யோசனையையும் கேட்காமல் உங்கள் இஷ்டப்படி வாழுங்கள் என்றும் நான் சொல்லவில்லை. பகுத்து அறியுங்கள். நீங்கள் செய்ய வேண்டும் என்று மற்றவர்கள் விரும்பும் காரியம் தேவ சித்தத்திற்கு எதிரானது என்பதை நீங்கள் அறிந்தால் மக்களை உதறிவிட்டு தேவனோடு இணைந்து கொள்ள வேண்டும். இரத்த கிரியத்தினால் சுதந்திர உரிமை உண்டு. தேவன் சொல்கிறார், மரணத்தையும் ஜீவனையும் உனக்கு முன் வைக்கிறேன், நீயே தெரிந்து கொள். பிறரது ஆலோசனைகளை கேட்பது நல்லதுதான். ஆனால் நீங்கள்தான் உங்கள் தீர்மானங்களை எடுக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். என் வாழ்வில் நான் கற்றுக்கொண்டேன், நான் உன்னோடு நட்பு வைத்துக் கொள்ள நீ என்னை கட்டாயப்படுத்துவாய் என்றால் நீ ஒரு மதியீன நண்பன். உன் நட்பே எனக்கு தேவையில்லை. நட்புறவிற்காக அவர்கள் நம்மை கட்டுப்படுத்தும்படி நாம் அவர்களுக்கு இடம் கொடுத்து விடுவோம் என்றால் கவனியுங்கள், வாழ்நாள் எல்லாம் நட்புக்காக அவர்களுக்கு அடிமையாகவே வாழ நேரிடும். கூடிய சீக்கிரத்தில் அப்படி செய்து விரக்தி அடைந்து போய்விடுவோம். உங்களை நேசிப்பவர்கள் உங்களது லட்சியங்களில் ஊக்கப்படுத்துவார்கள். என் கணவர் என்னை நேசிக்கிறார், ஏனென்றால் தேவனுக்குள் நான் இப்படி இருப்பதற்கு எனக்கு ஊக்கம் அளித்தார். தேவ் தாம் யார் என்பதை அறிந்தவர். அவருக்கு பெரிய பாராட்டு பட்டமோ மேடையில் முதலிடமோ தேவையே இல்லை தம்மை பற்றி நல்ல உணர்வோடு இருப்பதற்கு. ஆமென். அது ஒருவித ரகசியம். ஆனால் என்னை விட தேவுக்கு தான் அதிக அதிகாரம் உண்டு. திரைக்கு பின் அவர்தான் ஊழியத்தை நடத்துகின்றார். நான் சொல்வேன், நீர் மோசே, நானோ ஆரோன் என்று. நான் செய்ய வேண்டியது நீர் சொல்லும், நான் உம் வாயாயிருப்பேன். இல்லை, போதிக்க வேண்டியவற்றையும் வெளிப்பாட்டையும் தேவனிடமிருந்து பெறுகிறேன். என் ஊழியத்தை தேவ் குழப்புவதில்லை. ஏனென்றால் என் அழைப்பையும் வரத்தையும் தேவ் அறிந்திருக்கிறார். மக்கள் முன்பாக நின்றால்தான் முக்கியமானவர்கள் என்று ஒரு சிலர் நினைத்துக் கொள்கிறார்கள். ஒரு பதவியில் இருந்தால்தான் பெரியவர்கள் என்று இன்னும் ஒரு சிலர் நினைத்துக் கொள்கின்றார்கள். கிறிஸ்துவுக்குள் நீ யார் என்பதுதான் முக்கியம். பிலிப்பியர் மூன்று மூன்று மாம்சத்தை நம்பாதே என்கிறது. நீ உனது தோற்றத்தின் மீது நம்பிக்கை வைக்காதே. நீ பழகுபவர்கள் மீதும், நீ அணியும் ஆடையின் தரத்தின் மீதும், உன்னிடம் உள்ள காரின் மீதும், நீ வாழும் நகரத்தின் மீதும், சொந்த வீடோ வாடகை வீடோ அல்லது அப்பார்ட்மெண்ட் வீடோ, திருமணத்தின் மீதும் நம்பிக்கை வையாதே. திருமணமாகவில்லை என்பதால் தங்களுக்கு மரியாதையே இல்லை என்று சிலர் நினைக்கிறார்கள். ஏன் எனக்கு திருமணமாகவில்லை, என்ன குறை என்று நினைக்கின்றார்கள். சிலர் ஏன் எனக்கு திருமணம் ஆனது என்று நினைக்கிறார்கள். நீரோட்டத்தோடு போ. கலாத்தியர் ஒன்று பத்து. மனிதர் உங்களை கட்டுப்படுத்த இடம் கொடுத்து விட்டால் தேவ அழைப்பை உங்களால் நிறைவேற்றவே முடியாது. நிச்சயமாக நான் சொல்லுகிறேன். உனது அழைப்பு என்னவாக இருந்தாலும் சிலர் அதை ஏற்றுக்கொள்ளப் போவது இல்லை.
அழைக்கப்படாத காரியத்தை நீங்கள் செய்ய சிலர் விரும்புவார்கள். நீங்கள் அழைக்கப்பட்டதை செய்யாதிருக்கவும் சிலர் விரும்புவார்கள். பவுல் ஒரு மா தேவ மனிதர். தேவன் தெரிந்து கொண்டார். அது சரியானதல்ல என்று அநேகர் நினைத்திருப்பார்கள் என்பது உறுதி. தேவன் பவுலை தெரிந்து கொண்டார். ஏனென்றால் கிறிஸ்தவர்களை உபத்திரவப்படுத்தி கல்லெறிந்து கொல்வதற்கு இவர் ஊக்கமளித்தார். ஸ்தேவானை கல்லெறியும் போது அங்கு இருந்திருந்தால் பார்த்து கோஷமிட்டு இருப்பார். அறியாமையினாலே அவர் அப்படி செய்து கொண்டிருந்தார். ஆனால் எப்படியோ அவர் அதை செய்தார். தேவன் தம் கிருபை இரக்கத்தினால் பவுலை அழைத்து பரிசுத்த ஆவியால் நிறைத்தார். புதிய ஏற்பாட்டில் மூன்றில் இரண்டு பங்கை வெளிப்பாட்டினால் எழுதினார். அது தவறானது என்று அநேகர் நிச்சயமாக நினைத்திருப்பார்கள். தேவன் செய்கிற பல காரியங்கள் சரியானதல்ல என்று மக்கள் நினைப்பார்கள் என்பதை அறிவீர்களா? என்னை போய் தேவன் அழைத்தது எனக்கு சற்றும் புரியவே இல்லை. இன்னும் கூட அது எனக்கு புரியவே இல்லை. ஆனால் அது தெய்வ தீர்மானம், தெரிந்து கொள்ளுதலாகும். ஒன்றை சொல்லுகிறேன், தேவனோடு சேர்ந்து கொள், ஏனென்றால் வேறு ஒன்றும் வாய்க்கப் போவது இல்லை. நாம் ஒதுங்கியிருந்து பார்க்க வேண்டிய பல காரியங்களில் தேவையில்லாமலேயே தலையிட்டு இருந்திருக்கிறோம். இந்த புதிய கிறிஸ்தவ இயக்கத்தை பற்றி மக்கள் விவாதித்துக் கொண்டிருந்த போது ஞானமுள்ள ஒருவன் வேதாகமத்தில் முன் வந்தான். ஞானமுள்ள ஒருவன் வந்தான். அவன் பெயர் எனக்கு ஞாபகம் இல்லை. அவன் சொன்னான், சகோதரரே, நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறேன், உற்சாகப்படுத்துகின்றேன். நான் உங்கள் நிலையில் இருந்தால் இதை கண்டுகொள்ளவே மாட்டேன். ஏனென்றால் தேவ செயல் இல்லை என்றால் இது வாய்க்காது. தெய்வ செயலாயிருந்தால் நம்மால் இதை தடுக்க முடியாது. ஆகவே நாம் அறியாத பல காரியங்களை நியாயம் தீர்த்து தெய்வ காரியங்களில் தலையிடுவதை விட இப்படி சொல்லிவிடுவோம், இதோ அதற்கு நான் விலகி இருக்கிறேன், ஏனென்றால் தேவ கிரியையை புரிந்து கொள்ள முடியாது. நான் சொல்கிறேன், இது தேவ செயல் இல்லை என்றால் அது வாய்க்காது, அது செழிக்காது, கனியும் கொடுக்காது போய்விடும். தேவ செயலாயிருந்தால் நம்மால் அதை தடுக்க முடியாது. எனவே தேவனோடு போராடி குற்றமடைய நான் விரும்பவில்லை. கலாத்தியர் ஒன்று பத்தில் பவுல் சொல்கிறார், மனுஷரையா தேவனையா நான் யாரை பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நாம் இப்போது நம்மை பார்த்து இந்த கேள்வியை கேட்டுக்கொள்ள வேண்டும். எனவே என்னோடு சேர்ந்து சத்தமாக சொல்லுங்கள், எனக்கு மனிதர் தயவு வேண்டுமா, தேவ தயவு வேண்டுமா? இதையும் சொல்லுங்கள், நான் மனிதர் பிரியனா, நான் தற்பிரியனா, அல்லது தேவ பிரியனா? இது போன்ற கேள்விகளை தினமும் நாம் அனைவரும் நம்மிடமே கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். மற்றவர்கள் நம்மை கட்டுப்படுத்தி திரித்து பயன்படுத்திக் கொள்ளும் சூழ்நிலைக்கு இடம் கொடுத்தவர்கள் உங்களில் எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? எத்தனை பேர் அதை வெறுத்தீர்கள்?
ஒன்று தெரியுமா? நம்மை அடக்கி ஆள்பவர்களை பகைக்கிறோம். ஆனால் நம்முடைய தவறும் அதிலே இருக்கின்றது. நாம் இடம் கொடுத்தால் நம்மை அடக்கி ஆள்பவர்கள் ஏராளம் உலகத்தில் உண்டு. என் மூத்த மகன் டேவிட் மிக உறுதியான மனநிலையை கொண்டவன். என்னுடைய மகன் டேவிட் என் மகன் அல்ல, எங்கள் மகன். தன்னலக்காரர்கள் இப்படித்தான் பேசுவார்கள், நான் என்னுடையது என்று. மிக உறுதியான தன்மை உள்ளவர்களாக இருக்கிறோம். எங்கள் மூத்த மகன் டேவிட் உண்மையிலேயே என்னைப் போலவே உறுதியான மனநிலையை கொண்டவன். இதை உங்களால் நம்ப முடிகின்றதா? ஆனாலும் என் அதிகாரத்திற்கு உட்படுவான். அடிக்கடி நாங்கள் முட்டிக்கொள்வோம். ஏனென்றால் உறுதியான மனநிலையை கொண்டவர்கள் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் பரவாயில்லை, தாங்கள் அதிகாரம் செலுத்த தேவையில்லாத காரியங்களை கூட தாங்கள் அடக்கி ஆள வேண்டும் என்று விரும்புவார்கள். இது போன்ற சுபாவத்தை நாம் அவ்வப்போது சரிப்படுத்தி கட்டுப்படுத்தி அடக்கி ஆள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படியே தான் தலையிட வேண்டிய காரியங்களில் தலையிடாமல் இருந்து விடும்படி சோம்பேறியும் கூட அதிகமாக சோதிக்கப்படுகிறான். அதிகம் சத்தம் போடுகிறவனும் அதிகமாக மௌனமாய் இருக்கிறவனுமாகிய இரண்டு பேருமே குற்றவாளிகள். வெளிப்படையாக தவறு செய்கிறவனை அனைவருமே தெரிந்து கொள்வார்கள். ரகசிய தவறு செய்பவன் தெரியப்படுவதில்லை. உங்களுக்கு தெரியுமா? நான் நம்புகிறேன். கவனியுங்கள், நாம் ஆவிக்குரிய முதிர்ச்சியின் பாதையில் வெகு தூரம் சென்றிருந்தால் நான் நம்புகிறேன், நிச்சயமாக நம்மையே நாம் அறிந்திருப்போம். பெலனை அறிவோம், பலவீனத்தை அறிவோம், நம்மிடமே நிச்சயமாக ஒத்துக்கொள்வோம், நம் நண்பர்களிடமும் அதை ஒத்துக்கொள்வோம். அவர்கள் நம்மை கண்டித்து நல்வழிப்படுத்தவும் இடம் கொடுத்து அதை தவறாக புரிந்து கொள்ளவும் மாட்டோம். அதுபோலவே ஒரு சிலர் எப்படியும் உண்டு. எங்களுடைய மகள் இப்படித்தான் மிகவும் மந்தமான சோம்பலான ஒருவரை திருமணம் செய்தாள். சாண்டிக்கு அப்படித்தான் வேண்டும். வேறு யாராகிலும் இருந்திருந்தால் இவளை சாகடித்து விட்டிருப்பான். பொருட்களை எரியும் போதும் அவள் அதிகமாக கோபப்பட்டு பொருட்களை தூக்கி வீசும் போது அப்படியே மந்தமாயிருப்பார், வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார். இதனால் காரியங்கள் அப்படியே மாறிப்போய்விட்டது. நான் ஒருமுறை கேட்டேன், ஸ்டீவ், சாண்டியின் கோபத்தை எப்படி பொறுத்தீர்கள்? இத்தனை வருடங்கள் எப்படி சகித்தீர்கள்? அவர் சொன்னார், அவளால் தான் என் பொழுதே போகிறது. இவள் செய்யும் அனைத்து காரியமும் அவருக்கு அந்நியமாகவும் வேடிக்கையானதாகவும் தோன்றி இருக்கின்றது. டிவியில் திரைப்படங்களில் வருகிற கெட்ட வார்த்தைகளை தணிப்பதற்காக வந்த ஒரு சாதனத்தை வாங்கி எங்கள் தொழிலாளர்கள் அனைவருக்கும் ஒரு விருந்து விழா நடத்தி இலவசமாக அந்த சாதனத்தை வழங்கினோம். அதை எப்படி பொருத்துவதென்று ஸ்டீவுக்கு தெரியும். அவர்தான் அதை எங்களுக்கு பொருத்தி கொடுத்தார். ஸ்டீவ், நீங்க வந்து இந்த சாதனத்தை எப்படி பொருத்துறதுன்னு மக்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கூப்பிட்டேன். அவர் மேலே எழும்பி வந்து கைடை பார்த்து செய்யுங்க என்றார். போய் இருக்கையில் அமர்ந்து கொண்டு விட்டார்.
ஸ்டீவ் மிக சுவாரஸ்யமானவர். அவர் மிகவும் வேடிக்கையாக இருப்பார், எளிதாக பழகி விடுவார். ஒரு முறை நான் அவரிடம் கேட்டேன், ஸ்டீவ், எப்போதாகிலும் அளவிற்கு மிஞ்சி சென்றதாக நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? சில சமயம் சோர்வு வந்து விடுகிறது என்றார். உணர்வுபூர்வமாக என்று கேட்டேன். தனியாக இருக்க விரும்பியதுண்டா? உமக்கு கோபம் வருமா? அனைவரையும் விட்டு தனியாக போக வேண்டும் என்று தோன்றியதுண்டா? எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்தா சில மணி நேரம் தனியா இருக்க விரும்புவேன். ஆனா மற்ற சமயங்களை எப்பவுமே இருக்கிறது போல இயல்பா தான் இருப்பேன். தேவனே, இவர் மட்டும் ஏன் இப்படி என்று எனக்கு கேட்க தோன்றும். நாம் வெவ்வேறு விதமாக படைக்கப்பட்டுள்ளோம். மக்கள் ஒன்றுபடாததற்கு காரணம் நாம் அவர்களை புரிந்து கொள்ள முடியாததுதான். மனிதர்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது என்பதை இன்று புரிந்து கொள்வீர்கள் என்றால் இதமான உறவுகளை உண்டாக்கிக் கொள்ளும் பாதையில் நீண்ட தூரம் சென்று விட்டீர்கள் என்பேன். நாம் அனைவரும் ஒன்று போலவே இருந்தால் நம் சமுதாயத்தில் பயங்கரம் உண்டாகிவிடும் என்பதை புரிந்து கொள்வோம். நமக்கு வித்தியாசங்கள் அவசியம். ஏனென்றால் அனைவரையும் ஒரே சரீரத்தில் இணைக்கின்றார். உடல் முழுவதும் கைகள் இருந்தால் நிலைமையை சற்று யோசித்து பாருங்கள். உடல் முழுவதும் மூக்குகள் இருந்தால் என்ன வேடிக்கையாக இருந்திருப்பேன் என்று சிந்தித்து பாருங்கள். சரீரத்தில் நமக்கு வெவ்வேறு வேலை உண்டு. வித்தியாசமாகவே இருக்கின்றோம். வெவ்வேறு திறமைகளும் செயல்பாடுகளும் உண்டு. இருக்கின்ற விதமாகவே மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவர் திறமையை ஒருவர் பயன்படுத்துவோம். ஒருவர் பலவீனத்தில் இருக்கும்போது அவர்களை ஊக்கப்படுத்துங்கள். ஒன்று தெரியுமா, பல சமயங்களில் ஒரு சிலவற்றில் இன்னும் சற்று வேகமாக செயல்படுங்கள் என்று சாண்டி எப்போதுமே ஸ்டீவை சொல்லிக்கொண்டே இருப்பாள். எதையாகிலும் செய்யும்படி ஸ்டீவிடம் அவள் சொல்லும்போது இப்படி சொல்லுவாள், ஸ்டீவ் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக செயல்படுங்களே என்று. அதே சமயம் சாண்டி சற்று பொறுமையாக செயல்படு என்று ஸ்டீவ் சொல்லக்கூடிய நேரம் இருக்கத்தான் செய்கிறது. நானும் தேவும் போகும்போது இப்படி சொல்ல வேண்டிய நிலைமை நிச்சயமாக தேவிற்கு வரும். நீ வேகமாக செயல்படுகிறாய். நானும் அவரிடம் இப்படி சொல்ல வேண்டிய சூழ்நிலையும் நிச்சயம் வரும். மெதுவாக செயல்படுகிறீர்களே. அவர் ஒருமுறை சொன்னார், நீ தேவனையே முந்தி செல்கிறாய். நான் சொன்னேன், நீரோ பத்து மைல் பின்னாக வருகிறீர். நீர் ஒன்றை செய்ய தேவன் விரும்பினார் என்றால் உனக்கு கீழே அக்னி மூட்ட வேண்டியிருக்குமே. காட்டு குதிரைக்கு கடிவாளம் போட்டு அடக்கி வைப்பதைப் போல என்னை அடக்கி வைத்திருப்பதாக தேவ் சொல்வதுண்டு. வித்தியாசமான நபரை திருமணம் செய்திருக்கிறீர்களா? ஒத்துப்போவது இன்பமானதா? பரிசுத்தாவியின் அவசியம் தெரிகிறதா?
வசனம் பத்து, மனுஷரையா தேவனையா? யாரை நாடி நான் போதிக்கிறேன்? மனிதரை பிரியப்படுத்துகிறேனா? நான் பிரஸ்தாபத்தை நாடுவேன் என்றால் என்னோடு சொல்லுங்கள், பேர் புகழடைய நாடுகிறேனா? பவுல் சொல்கிறார், நான் மனிதரை பிரியப்படுத்த நாடினால், கவனியுங்கள், நான் கிறிஸ்துவுக்கு ஊழியக்காரன் அல்லவே. பவுல் சொல்கிறார், நான் மனிதரை பிரியப்படுத்தி பிரஸ்தாபத்தை நாடினால் தேவ அழைப்பை நான் என் வாழ்வில் நிறைவேற்றவில்லை. இதை புரிந்து கொள்ளுங்கள். தேவ அழைப்பு உங்கள் வாழ்வில் இருக்கிறது. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நீங்கள் தயங்கினால் அந்த அழைப்பை நிறைவேற்ற மாட்டீர்கள். ஏனென்று நீங்கள் கேட்டால் மனிதரின் சிந்தனைக்கு நீங்கள் அடிபணிந்து முன்னேறாமல் இருந்து விடுவீர்கள். ஆமேன் சொல்வோம். ரோமர் பதினைந்து வசனம் ஒன்று முதல் மூன்று வரை. மற்றவர்கள் நம்மை கட்டுப்படுத்தி அடக்கி ஆள்வதில் இருந்து விடுதலை பெற வேண்டியவர்கள் அநேகர் இங்கிருக்கின்றீர்கள். இது ஒரு சாதாரண வெறும் பிரசங்கம் அல்ல. உங்களுக்கு விடுதலை வேண்டும். அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடந்து கொள்ளாமல் பலவீனர்களுடைய பலவீனங்களையும் இயலாமைகளையும் தாங்க வேண்டியது அவசியம். நாம் பலவீனர்களுடைய சந்தேகங்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை பிரியப்படுத்த வேண்டும். நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படிக்கு அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன். அவனை பக்தி விருத்தி உண்டாக்கி பலப்படுத்த வேண்டும். அந்தபடியே இயேசு கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார். ஆக அவர் மிக தெளிவாக சொல்லுகிறார், உன்னை பிரியப்படுத்த வாழாதே, மற்றவர்களை பிரியப்படுத்து. மற்றவர்களை பிரியப்படுத்தும்படி வாழ வேண்டும் நாம். மேலும் மனிதரை பிரியப்படுத்தாதே, தேவனை பிரியப்படுத்தும்படி வாழு என்று சொல்கிற இன்னொரு வசனத்தையும் பார்க்க போகிறோம். இதற்கு சரியான எல்லை அது. நீ மனிதரை பிரியப்படுத்துவது தேவனை பிரியப்படுத்தாவிட்டால், பிறர் விரும்புவதை செய்வதனால் தேவன் விரும்புவதை உன்னால் செய்ய முடியாவிட்டால் நீ தேவனோடு தான் இணைந்து கொள்ள வேண்டும். பல காரியங்களை செய்யலாம், அது முக்கியமானதே அல்ல. வேதம் சொல்கிறது, சமாதானம் பண்ணி அதை தக்க வைப்பவராயிருங்கள். வாழ்க்கையில் பல அற்பமான காரியங்களை நான் விட்டுவிட்டு இப்படி சொல்ல வேண்டும். அது பரவாயில்லை, நீங்கள் விரும்புகிறதை நான் செய்வேன். ஆனால் தேவன் இப்படி சொல்லுவார் என்றால், ஜாய்ஸ், நீ அதை செய்வது என் விருப்பம் அல்ல, அது உனக்கு ஏற்றதும் அல்ல. உடனே நான் அதை விட்டு விலகி சொல்வேன், என்னை மன்னியும், நீர் கோபம் கொள்ள வேண்டாம், நீர் செய்தால் என்னால் அதை ஒன்றும் செய்ய முடியாது, ஏனென்றால் என் இருதயத்தையே நான் பின்பற்றுவேன். உன் இதயத்திற்கு நீ உண்மையாக இல்லை என்றால் நீ மிகவும் பரிதபிக்கக்கூடிய ஒரு நபர். ஹல்லேலூயா. இப்போது ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டு வசனம் நான்கை பார்ப்போம். நன்மையான இந்த சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் என்னை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கல்ல எங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் சோதித்தருகிற தேவனுக்கே பிரியம் உண்டாக பேசுகிறோம். இந்த கூட்டங்கள் நன்றாக இருப்பதற்கான காரணம் ஒன்றை சொல்கிறேன். மக்கள் விரும்புகிற காரியங்களை நான் இங்கு போதிப்பதே இல்லை. தேவன் சொல்வதையே நான் இங்கு போதிக்கிறேன். என் முழு இருதயத்தோடு நம்புகிறது என்னவென்றால், இங்கு வருபவர்கள் மாபெரும் உதவியையும் விடுதலையும் அடைவதற்கு காரணம் நான் இப்படி நினைப்பதில்லை. என்னை பற்றி என்ன நினைப்பார்கள், என்ன சொல்லுவார்கள், மறுபடியும் வருவார்களா, அதை நான் சொல்ல மாட்டேன். பாப்டிஸ்டியர் இங்கிருக்கிறார்கள், இதை நான் சொல்ல மாட்டேன். பிரஸ்படேரியன் வந்திருக்கிறார்கள், இதையும் சொல்ல மாட்டேன். மெத்தடிஸ்ட் வந்திருக்கிறார்கள், இதையும் சொல்ல மாட்டேன். கத்தோலிக்கரும் லூத்தரனும் இருப்பதால் மிக கவனமாக இருப்போம். பெந்தகோஸ்தினரும் இருக்கிறார்கள். நான் இப்படி நினைப்பதே இல்லை. இங்கே வருவேன், இந்த கூட்டங்களில் நான் தேவனுக்கு வாயாக இருக்கிறேன் என்று நம்புகிறேன். ஆகவே அவர் பேச சொல்லுவதை நான் பேசுகிறேன். நீ அதை வெறுத்தால் நீ அதை தேவனிடம் கொண்டு சொல்லு. ஏனென்றால் இங்கு நின்று கொண்டு அனைவரையும் சந்தோஷப்படுத்துவது என்னால் முடியாது. ஆமென். மனிதரை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு காலம் தேவனுக்கு வாயாக இருந்து நன்றாக பேசவே முடியாது. இரண்டையும் ஒன்றாக செய்ய முடியாது. தேவனை பிரியப்படுத்து. ஆமென். அப்போஸ்தலர் ஐந்து இருபத்தேழு இருபத்தொன்பது பிரசங்கம் செய்யாமல் இருக்கும்படிக்கு அப்போஸ்தலர்கள் அன்று கேட்டுக்கொள்ளப்பட்டார்கள். அந்த நாமத்தில் போதிக்கக்கூடாது, இந்த நாமத்தில் போதிக்கக்கூடாது. இவர்கள் என்ன சொன்னார்கள்? நாங்கள் மனிதரை விட தேவனுக்குத்தான் கீழ்ப்படிவோம். அனைவரும் சொல்வோம், தேவனுக்கு கீழ்ப்படிவோம், மனிதரை விடவும். சரி, முதலாவது காரியம், உங்கள் தீர்மானங்களை பிறர் எடுக்க விடாதிருங்கள். ஆமென் சொல்வீர்களா? இரண்டாவது, மற்றவரோடு உன்னை ஒப்பிடாதே. நாம் இப்படி செய்வது நம்மை முடமாக்கிவிடும். மற்றவர்களை பார்த்து நினைக்கிறோம், உன்னை போல நான் இருக்கணும், நானும் செயல்படணும், உன்னை போல அழகான உருவம் எனக்கு வேணும். ஆண்களாக இருந்தால் இப்படி, உன்னை போன்ற உடற்கட்டு வேண்டும், உன்னை போல நான் பாடணும், ஜாய்ஸை போல நான் பிரசங்கம் செய்யணும், அந்த நபரை போல கலைத்திறமை எனக்கு வேணும், ஒரு பாடலை ஏற்றணும். அனைத்தையும் விரும்பலாம், ஆனால் நம்மை சீரழித்து விடும். பிறரிடம் இருப்பதை அடைய நாடாமல் நீங்கள் நீங்களாகவே இருந்து விடுவது மிக அவசியமானது. உபாகமம் முப்பது பத்தொன்பதில் வேதம் சொல்கிறது, மரணமும் ஜீவனும் முன் வைக்கிறேன், நீயும் உன்னுடைய சந்ததியும் வாழ ஜீவனை தெரிந்து கொள். தேர்ந்தெடுக்கும் திறமையை தேவன் தந்தார். தேவ சித்தத்தின்படியே நாம் தீர்மானிக்க வேண்டும். மனிதர் நம்மை செய்ய சொல்லும் காரியம் தேவன் விரும்பாததாக இருக்கிறது என்பதை அறிந்தால் அவர்கள் சொன்னதை செய்யாமல் விட்டுவிட்டு தேவனோடு நடந்து அவர் செய்ய சொன்னதை நாம் செய்ய வேண்டும். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய, பிறரோடு பழக வேண்டிய விதம் என்னவென்றால், அவர்கள் நம்மை கட்டுப்படுத்த விடாமல் அவர்களிடம் தயவாயும் நடந்து கொள்ள வேண்டும். மனிதர் பிரியராக இராமல் எப்போதும் தேவனை பிரியப்படுத்துவராக இருக்க வேண்டும்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.